மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி எல்லாம் மழையில் சங்கமம் சங்கமம்.
அதோ அங்க பாருடா கடலு. இந்த கடல்ல தான் எல்லா மழைத்துளியும் சங்கமிக்கிறது.
அது எப்படி மழைத்துளி தானா வந்து சங்கமிக்குமா? இல்லவே இல்ல. ஏதாவது ஒரு ஓடையோ ஆறோ எல்லா தண்ணியும் ஒண்ணு சேர்த்து கடல்ல கொண்டு வந்து சங்கமிக்கிறது. மழைத்துளி எல்லாம் கடல்ல சங்கமிக்க மிக முக்கியமான காரணமாக இருப்பது ஆறுகள். ஆறுகள் நம் விவசாயத்தின் முதுகெலும்பா இருக்கு.
இந்த ஆறுகளை நாம வற்றும் ஆறுகள், வற்றாத ஆறுகள்னு ரெண்டா பிரிக்கலாம்.
இந்தியாவில் உள்ள வற்றாத ஜீவநதிகள் எதெல்லாம் தெரியுமா? சிந்து நதி, பிரம்மபுத்திரா நதி மற்றும் கங்கை நதி. மற்ற எல்லா ஆறுகளும் பருவகாலத்தை நம்பி இருக்கிறது.
இதனால இந்த ஆறுகள்ல குறிப்பிட்ட பருவமழை காலங்களில் மட்டுமே மழை அளவு கிடைக்கிறது, தண்ணியும் இருக்கிறது.
இந்த ஆறுகளை நம்ம வற்றும் ஆறுகள்னு சொல்லலாம். இந்தியாவில் உள்ள வற்றும் ஆறுகள் எதெல்லாம் தெரியுமா? மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, வைகை மற்றும் நர்மதா, தப்தி. அது சரி, நாம இப்போ தமிழ்நாட்டோட ஆறுகளை பத்தி பார்ப்போமா? ஆறுகள் தமிழ்நாட்டின் உயிர் நாடிகளாகும். தமிழ்நாட்டில் பல ஆறுகள் காணப்பட்டாலும் காவேரி, பாலாறு, தென்பெண்ணை, வைகை மற்றும் தாமிரபரணி போன்ற ஆறுகள் குறிப்பிடத்தக்கவை.
தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான ஆறுகள் மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தியாகி கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது.
தமிழ்நாட்டில் பாயிற தாமிரபரணி ஆற்றை தவிர மற்ற ஆறுகள் அனைத்தும் வற்றும் ஆறுகளாகும். தாமிரபரணி ஆறு என்ன வற்றாத ஜீவநதியா? தாமிரபரணி ஆறுக்கு ரெண்டு பருவகாலங்களிலும் தண்ணீர் கிடைக்கிறது. ரெண்டு பருவகாலம் எந்த பருவகாலம்?
தென்மேற்கு பருவகாலம் மற்றும் வடகிழக்கு பருவகாலம் ஆகிய இரு மழைக்காலங்களிலும் மழை பெறுவதால் வற்றாத ஆறாக உள்ளது.
அது சரி, தமிழ்நாட்டில் பாயும் ஆறுகளை வரைபடத்துல பார்ப்போமா? தமிழ்நாட்டில் பாயிற ஆறுகள்ல முதல்ல நாம பார்க்க போறது பாலாறு. பாலாற்றுல தண்ணி பால் போல பாயும் போல இருக்கே. பாலாறு கர்நாடகாவின் கோலார் மாவட்டத்தில் தலகவார கிராமத்திற்கு அப்பால் உற்பத்தி ஆகிறது. இதை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கர் ஓ தல, கர்நாடகா கோலார் மாவட்டம் தலகவார கிராமம், கற்கோதல. இது சுமார் 17,871 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பாய்கிறது.
இதில் 57% தமிழகத்திலும் மீதமுள்ள பகுதிகள் கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசத்திலும் பாய்கிறது.
பாலாற்றோட துணை நதிகள் இதெல்லாம் தெரியுமா? பொன்னி, கவுண்டியா நதி, மலட்டாறு, செய்யாறு மற்றும் கிளியாறு. இந்த துணை நதிகளை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுடனா, பொன்னி செய்யாறுனா செய்த, கவுண்டியா நதினா கவுன, மலட்டாறுனா மறைச்சிட்டு போயிட்டு, கிளி.
பொன்னி, செய்த, கவுன, மலட்டிட்டு போயிட்டு, கிளி. பாலாற்றின் மொத்த நீளம் 348 கிலோமீட்டர். இதில் தமிழ்நாட்டில் 222 கிலோமீட்டர் தொலைவு பாய்கிறது. இந்த பாலாறு வேலூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் வழியாக பாய்ந்து கூவத்தூருக்கு அருகே வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. நம்ம இப்ப எந்த ஆறை பார்க்க போறோம் தெரியுமா? தென்பெண்ணையாறு அல்லது தென்பொருணை ஆறு. இந்த தென்பெண்ணையாறு கர்நாடக மாநிலத்தில் நந்தி துர்கா மலைகளின் கிழக்கு சரிவுகளிலிருந்து உருவாகிறது. கர்நாடகா நந்தி துர்கா. இதன் வடிநில பரப்பு சுமார் 16,019 சதுர கிலோமீட்டர் ஆகும். இதுல 77% தமிழ்நாட்டில் உள்ளது. தென்பெண்ணையாறு கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் வழியாக 247 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது. கெடிலம் மற்றும் பெண்ணையாறு என இரண்டு கிளைகளாக திருக்கோவிலூர் அணைக்கட்டுக்கு அருகில் பிரிகிறது. கெடிலமாறு கடலூருக்கு அருகிலும் பெண்ணையாறு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் வங்காள விரிகுடா கடலில் கலக்கிறது. வாணியாறு, சின்னாறு, மார்க்கண்ட நதி ஆகிய மூன்றும் இதன் துணை ஆறுகளாகும். இதை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வாணி, சின்ன, மார்க்கண்டன, வாங்கின. இந்த தென்பெண்ணையாறு உற்பத்தியாகும் இடங்களில் திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக குறுகிய கால ஆற்றினை ஏற்படுத்துகின்றன. இது தமிழ்நாட்டின் முக்கிய நீர் ஆதாரமாக உள்ளது. தென்பெண்ணையாற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி மற்றும் சாத்தனூர் நீர்த்தேக்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த தென்பெண்ணையாறு இந்து சமய மக்களால் புனித நதியாக கருதப்படுகிறது. தமிழ் மாதங்களான தை மாதத்தில் இந்த ஆற்றுப்பகுதியில் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. நாம இப்ப பார்க்க போறது காவேரி ஆறு. காவிரி ஆறு கர்நாடக மாநிலத்தில் கூர்க் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரம்மகிரி குன்றுகளில் தலை காவேரி என்னும் இடத்தில் உற்பத்தியாகி 850 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது. தமிழ்நாட்டில் இதன் நீளம் 416 கிலோமீட்டர். இது தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா மாநிலத்திற்கு 64 கிலோமீட்டர் தூரத்திற்கு எல்லையாக அமைந்துள்ளது. இது தர்மபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல் என்னும் இடத்தில் நீர்வீழ்ச்சியை உருவாக்குகிறது. ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என அழைக்கப்படும் மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் இவ்வாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. மேட்டூர் நீர்த்தேக்கத்திலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் பவானி ஆறு இதன் துணையாறாக வலது கரையில் காவிரி ஆறுடன் இணைகிறது. பின்னர் கிழக்கு நோக்கி பாய்ந்து தமிழ்நாட்டின் சமவெளி பகுதிக்குள் நுழைகிறது. கரூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமுக்கடல் என்னும் இடத்தில் வலது கரையில் மேலும் இரண்டு துணை ஆறுகளான அமராவதி மற்றும் நொய்யல் ஆறுகள் இணைகின்றன. இந்த இடத்துல ஆற்றோட அகலம் அதிகமாக இருப்பதால் அகன்ற காவேரி என்று அழைக்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இந்த ஆறு இரண்டு கிளைகளாக பிரிகிறது. வடகிளை கொலரூன் அல்லது கொள்ளிடம் என்றும் தென்கிளை காவிரியாகவும் தொடர்கிறது. இந்த இடத்துல தாங்க காவேரி டெல்டா சமவெளியை உருவாக்குகிறது.
சுமார் 16 கிலோமீட்டர் தூரத்திற்கு மீண்டும் பாய்ந்த பின்பு இவ்விரு கிளைகளும் இணைந்து ஸ்ரீரங்கம் தீவை உருவாக்குகின்றன. கிராண்ட் அணைக்கட்டு என அழைக்கப்படும் கல்லணை காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆறு கல்லணையை கடந்த பின்பு பல கிளைகளாக பிரிந்து டெல்டா பகுதி முழுவதற்கும் ஒரு வலைப்பின்னல் அமைப்பை உருவாக்கி உள்ளது. இதாங்க வலைப்பின்னல். காவிரி டெல்டா பகுதிகளில் கிளை ஆறுகளால் உண்டாகியுள்ள இவ்வலைப்பின்னல் அமைப்பு தென்னிந்தியாவின் தோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் கடலூருக்கு தெற்கே வங்கக்கடலில் காவிரி ஆறு கலக்கிறது. நாம இப்ப பார்க்க போற ஆறு வைகை ஆறு. வைகை ஆறு தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வருஷ நாட்டுப்புல்லுகளின் கிழக்கு சரிவில் உற்பத்தி ஆகிறது. இதன் வடிநிலம் 7241 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. இந்த பரப்பளவு முழுவதுமா தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கு. இந்த வைகை நதி தமிழ்நாட்டுல மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மூன்று முக்கிய மாவட்டங்கள் வழியாக பாய்கிறது. இந்த வைகை நதியோட மொத்த நீளம் சுமார் 258 கிலோமீட்டர். இந்த வைகை நதியோட நீரானது ராமநாதபுரத்தின் பெரிய ஏரி மற்றும் சிறிய ஏரிகளில் நிரப்பப்பட்டு பின் ஏரியிலிருந்து வெளியேறும் உபரி நீரானது ராமநாதபுரத்துக்கு அருகிலுள்ள பால் நீர் சந்தியில் கலக்கிறது. நான் இப்ப எங்க தெரியுமா நின்னுட்டு இருக்கேன்? தாமிரபரணி ஆத்துல. ஏன் தெரியுமா நீ தாமிரபரணி ஆத்துல நிக்கிற? கருப்பா இருக்கிற உன் கலரை தாமிரபரணி ஆத்துல குளிச்சு வெள்ளையா தாமிரமா மாத்திரலாம் தானே? தாமிரபரணி ஆத்துல குளிச்சவங்க கலர்லாம் தாமிரமா மாறிடும் போல இருக்கே. அதுல என்ன சந்தேகம்? வா, நம்ம ரெண்டு பேரும் போய் குளிச்சு பார்க்கலாம். தாமிரபரணி என்னும் பெயர் தாமிரம், காப்பர், வருணி, சிற்றோடைகள் என்பதிலிருந்து பெறப்பட்டது. தாமிரபரணி ஆத்துல கரைந்திருக்கும் செம்மண் துகள்கள் காரணமாக இந்நதியின் நீரானது செந்நிறத்துடன் காணப்படுகிறது. தாமிரபரணி ஆறு அம்பா சமுத்திரம் வட்டம் பாபநாசத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் பொதிகை மலை முகடுகளில் தோன்றுகிறது. அம்பா சமுத்திரம், பாபநாசம், பொதிகை மலை. இந்த ஆற்றோட துவக்கம் அகஸ்திய முனிவரோடு தொடர்புடையதாக கருதப்படுகிறது. தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் வழியாக பாய்ந்து இறுதியில் வங்கக்கடலில் கலக்கிறது. தாமிரபரணி ஆற்றோட துணை நதிகள் இதெல்லாம் பார்ப்போமா? ராமநதி, கடனாநதி, மணிமுத்தாறு, பச்சையாறு, சிற்றாறு, சேர்வலாறு. இதை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராமநதி ராமன், கடனா நதினா கடன் வாங்கின, மணிமுத்தாறுனா முத்து மாலை, பச்சையாறுனா பச்சை பட்டு, சிற்றாறுனா சித்திக்கிட்ட, சேர்வலாறுனா சேமிச்சு. ராமன், கடனா வாங்கின, மணிமுத்து மாலையும், பச்சை பட்டம் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. இந்த தாமிரபரணி ஆறு மட்டும்தான் தென்னிந்தியாவில் வற்றாத ஒரே ஜீவநதி. தமிழ்நாட்டோட ஆறுகளை ஷார்ட்கட்டா பார்ப்போமா? தமிழ்நாடை நாம டோட்டலா பார்த்தா ஒரு முகம் மாதிரி தெரியும். இந்த இடம் நெத்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மூக்கு, இது மூக்குக்கு மேல இருக்க வளைந்த பகுதி, இது வாய்ப்பகுதி, இது நாடி பகுதி. இந்த நெத்தி பகுதியில தான் பாலாறு தொடங்குது. மூக்கோட வளைந்த பகுதியில தென் பெண்ணையாறு, மூக்குல காவிரி ஆறு. மூக்கோட வளைந்த பகுதியில இருந்து இந்த மூக்குத்தி போடிய எண்டு வரைக்கும் காவேரி டெல்டா. இந்தியாவோட மூக்கு பகுதியையும் ஸ்ரீலங்காவோட தலைப்பகுதியையும் பிரிக்கிய இந்த இடம் பால் ஜலசந்தி. இந்த இடம் ராமேஸ்வரம். அதுக்கு பக்கத்துல இருக்குது பால் பே, அதாவது பால் விரிகுடா. வைகை ஆறு ராமநாதபுரம் வழியாக பால் விரிகுடாவில் கலக்கிறது. வைகை ஆறு தமிழ்நாட்டோட வாய்ப்பகுதியில இருக்கு. தமிழ்நாட்டோட நாடி பகுதியில தாமிரபரணி ஆறு பாயுது. மூக்க சிந்தனா என்ன வரும்? மூக்கு தாங்க வரும். ஆனா தமிழ்நாட்டோட மூக்கு பகுதியில இருந்து காவிரி ஆறு வருதுங்க. நம்ம வாயில இருந்து என்ன வரும்? துப்பல் தான் வரும். ஆனா தமிழ்நாட்டோட வாயில இருந்து வைகை நதி வருது. நாடி பகுதியில தாடி இருக்கும். ஆனா தமிழ்நாட்டோட நாடி பகுதியில தாமிரபரணி ஆறு பாயுது. காவிரி ஆற்றோட துணை ஆறுகள் பவானி, அமராவதி. தமிழ்நாட்டோட தென்கோடியை நம்ம குமரிமுனைன்னு சொல்லலாம். பாலாறுனா பாலா. இந்த பாலாவுக்கு தென் பெண்ணையாறுனா தெற்குல உள்ள பெண்கள் காவேரியும் பவானியும் அமராவதியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இவங்க மூணு பேரும் பாலாவுக்கு கையில தாமிரத்தை பரணியா செஞ்சு போட்டாங்க. தமிழ்நாட்டோட ஆறுகள் பாலாறு, தென்பெண்ணையாறு, காவிரி ஆறு, வைகை நதி மற்றும் தாமிரபரணி. மூக்கோட வளைந்த பகுதியிலிருந்து மூக்குத்தி போடுற எண்டு வரைக்கும் காவேரி டெல்டா. மூக்குக்கு பக்கத்துல இருக்குது பால் ஜலசந்தி. வாய்க்கு பக்கத்துல இருக்குது பால் விரிகுடா. இந்தியாவோட நாடி பகுதியையும் ஸ்ரீலங்காவோட வயிற்று பகுதியையும் பிரிக்கிறது மன்னார் வளைகுடா. தமிழ்நாட்டோட வாய்ப்பகுதிக்கு அடியில இருக்கு, நாடி பகுதிக்கு பக்கத்துல இருக்கு மன்னார் வளைகுடா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்டை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.